எல்பிஜி எரிவாயு சப்ளை செய்யும் டேங்கர் லாரிகளுக்கான ஒப்பந்தம் முடிந்ததை அடுத்து புதிய ஒப்பந்தங்களை வழங்க பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் டெண்டர் கோரியுள்ளதாகவும், இந்த டெண்டர் நடைமுறைகள் முடிந்து பணிகள் ஒதுக்கும் வரை தற்போதைய ஒப்பந்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் வரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியும் நீடிக்கப்பட்டுள்ளது. பெரும் தொகை முதலீடு செய்துள்ள டேங்கர் லாரிகளை வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாது என்பதால் ஒப்பந்த காலத்தை மேலும் ஓராண்டுக்கு நீடிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரி மூன்று பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் தரப்புல உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுக்கள்ல டேங்கர் லாரி வேலை நிறுத்தம் காரணமாக பொதுமக்களுக்கு சமையல் எரிவாயு கிடைக்காமல் தட்டுப்பாடு ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கானது நீதிபதி தண்டபாணி முன்பு விசாரணை வந்தபோது எண்ணெய் நிறுவனங்கள் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் புதிய டெண்டர் பணிகள் இன்னும் நிறைவடையாத காரணத்தால் தற்போதைய ஒப்பந்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வரை நீடிக்க தயாராக இருப்பதாகவும், இடைப்பட்ட காலத்துல புதிய டெண்டர் நடைமுறைகளை முடிக்கப்படும் என்றும் மத்திய அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் தெரிவித்தார்கள். இதை லாரி டேங்கர் சங்கமும் ஏற்றுக்கொண்டன. இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி தற்போதைய ஒப்பந்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரை நீடிக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் இடைப்பட்ட காலத்துல எந்த வேலைநிறுத்த போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது என்றும் டேங்கர் லாரி சங்கத்திற்கு உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கை முடித்து வைத்து உத்தரவு பிறப்பித்திருக்காங்க.